உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா PANDIYAR TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட நிறுவன தலைவருமான முன்னாள் தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட தலைவருமான முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான சிறந்த நடிகருமான பல படங்களில் நடித்து மக்கள் மனதில் வாழ்ந்த ஒரு மாமனிதர் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த இறப்பு மக்கள் மத்தியிலே மிக ஆழ்ந்த வருத்தத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அன்னாரோட இறப்பிற்கு அவர்கள் குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் உறவினருக்கும் எங்களோட ஆழ்ந்த இரங்கலை இதன் வாயிலாக தெரிவித்து கொள்கிறேன். அதேபோல் அன்னாருக்கு இதய அஞ்சலி செலுத்தி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களும் சங்கங்களும் வந்து தெரிவிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை மட்டும் இல்லை, எல்லா தரப்புலையுமே தெரிவிச்சிட்டு வந்திருக்காங்க. கமுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் மண்ணுரிமை சங்க சார்பாகவும் அதே போல் தமிழர் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் அண்ணன் ராஜ்குமார் அவர்களும் வந்து வருத்தங்களை வந்து தெரிவித்து போஸ்டர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம் சமூகத்தை சார்ந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இயக்கங்களோட தலைவர்கள் வந்து ஆழ்ந்த வருத்தங்களையும் இரங்கலையும் வந்து தெரிவிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. நம் சமூகம் மட்டும் இல்லாமல் அனைத்து சமுதாய தலைவர்களும் மக்களும் வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. கேப்டன் விஜயகாந்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு சிறந்த நடிகர் மட்டுமல்லாமல் மக்கள் மனதில் மக்களோட மனதை கவர்ந்த ஒரு மாமனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னோட தந்தை தாயே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட தீவிர ரசிகர்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்காங்க. இருவருமே அவ்வளோ ஒரு பற்றாக இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட மனதிலையும் அதாவது இதுவரைக்கும் இருந்த நடிகர்களை மிஞ்சி விஜயகாந்த் அண்ணனிடம் வந்து ஒரு தனி ஒரு குணங்கள் வந்து இருக்குது. அது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ அனைவரையும் ஒவ்வொரு நடிகர்களும் அவங்களோட கருத்தை அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பிடிக்காத நடிகரே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நடிகர்களும் அண்ணன் விஜயகாந்த் அவர்களை வந்து பெருமைப்படுத்தி பேசியிருப்பாங்க. அவர் வந்து அந்த சினிமா துறையில் இருக்கும்போதும் சரி, இல்லை அந்த நடிகர் சங்கத்தோட தலைவராக இருக்கும்போதும் சரி, அந்த நடிகர்களுக்காக இருக்கட்டும் செஞ்ச விஷயங்களை ஒவ்வொன்றும் சொல்லியிருந்திருப்பாங்க. உண்மையிலேயே அன்னாரோட அந்த இழப்புன்றது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. அதே போல் உடல்நலக் குறைவு அப்படின்றது வந்து தொடர்ந்து, அதாவது கேப்டன் அவர்களோட ரெண்டாயிரத்தி பதினாலா பன்னெண்டான்னு சரியாக ஞாபகம் இல்லை, கரூரில் போட்டிருந்த அந்த மாநாடில் நானும் ஒரு நபராக வந்து கலந்துகிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு கூட்டம். ஏன்னா மக்கள் வந்து அந்தளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அந்தளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு பேராதரவு வந்து பெற்றாங்க. அண்ணனோட அந்த கால சூழலோ என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டு இத்தனை நாளாக வந்து படுக்கறையில் இருந்து இன்று காலை இறைவனிடம் சென் சென்றிருக்காங்க. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி ஒரு பயணமாக அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக மக்கள் வெள்ளத்தில் சென்னை அவ்வளோ மக்கள் வந்து கூடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம செய்தியில் பார்க்க முடிஞ்சது. கேப்டனோட அந்த அலுவலகத்தில் மக்களோட திரளும் மக்களோட அந்த கூட்டங்களும் எந்த அளவுக்கு மக்கள் வந்து உங்கள் மனசில் வச்சுருக்காங்க அப்படின்றது ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போதே வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா எல்லாரோட மனதிலையும் வாழ்ந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். உண்மையிலே இப்பேற்பட்ட ஒரு மாமனிதர்களை மீண்டும் இந்த மண்ணில் பிறப்பார்களா என்று தெரியவில்லை. இருந்தாலும் அவரோட செயல்களும் சிந்தனைகளும் இந்த மக்களுக்காகவும் அவங்களால் முடிந்த பங்களிப்பை வந்து செலுத்திட்டு இந்த மண்ணை விட்டு பிரிந்திருக்கிறார். அன்னாருடைய குடும்பத்திற்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.